எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண வகுப்பில் பார்க்க வேண்டிய டாபிக் அறுவகை பெயர்கள் அல்லது பெயர்ச்சொல். ஏற்கனவே நான் பெயர்ச்சொல் வீடியோவை பார்ட் ஒன் வீடியோவாக நம்மளுடைய சேனலில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க செக் பண்ணிட்டு வாங்க. அதை சம்மந்தப்பட்ட பார்ட் டூ வீடியோவை தான் இப்போ பார்க்க போகிறோம். எனவே அறுவகை பெயர்கள் அப்படின்னாலும் ஒன்று தான், பெயர்ச்சொல் அப்படின்னாலும் ஒன்று தான். சரி, இந்த பெயர்ச்சொல் என்றால் என்ன? ஏதேனும் ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். என்னங்க, ஏதாவது ஒரு பெயரை குறிக்கணும், அப்படி குறிச்சதுன்னா அதுக்கு பேர் தான் பெயர்ச்சொல். அதுக்கப்புறமா இந்த பெயர்ச்சொல்லை ஏன் நம்ம அறுவகை பெயர் அப்படின்னு சொல்கிறோன்னா, பெயர்ச்சொல்லையே ஆறு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. எப்படி? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர். இவ்வாறு ஆறு வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. எதை மேலே சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த பெயர் சொல்ல. பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும் அப்படின்னா மறக்காமல் அந்த ஆறையும் அடிச்சிருங்க. சரி, இப்போ பெயர்ச்சொல் என்றால் என்னன்றதை பார்த்துட்டுமா? ஏதேனும் ஒரு பொருளின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். இப்போ நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன? கந்தன், மலர்விழி, வண்டி, ஆடு, கிளி, இதெல்லாம் படித்து பாருங்கள். இது எல்லாமே பொருட்களை குறிக்கின்றன. இவ்வாறு பொருட்களை குறிக்கும் சொல் பொருட்பெயர்களாகும். சரிங்களா? ரெண்டாவது நம்ம இடப்பெயர் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஏதாவது ஒரு இடத்தை வந்து குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுதான் இடச்சொல், அதாவது இடப்பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறோம். சென்னை, பூங்கா, கடற்கரை, பள்ளி இச்சொற்கள் எல்லாம் இடங்களை குறிக்கின்றன. எனவே இது இடப்பெயர்களாகும். மூணாவது காலப்பெயர். அதாவது நாள், மாதம், ஆண்டு இவ்வாறு காலத்தை குறிப்பிடக்கூடிய பெயர் காலப்பெயர்களாகும். அடுத்தபடியாக சினைப்பெயர். கை, கண், கிளை இச்சொற்கள் எல்லாம் உறுப்புகள், அதாவது சினையை பற்றி குறிப்பிடுகின்றன. எனவே இவை சினை பெயர்களாகும். அடுத்தபடியாக பண்பு பெயர். நன்மை, கருமை, வட்டம், சதுரம் இவையெல்லாம் ஒரு பொருட்களின் பண்புகளை பற்றி குறிப்பிடுகின்றன. எனவே இவை பண்பு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. பண்பு பெயர் அப்படின்னாலும் ஒன்று தான், அல்லது குணப்பெயர் அப்படின்னாலும் ஒன்று தான். அடுத்தபடியாக தொழிற்பெயர். ஓடுதல், பாடுதல், நடத்தல், வருகை இச்சொற்களில் தொழில் அல்லது வினையை பற்றி குறிப்பிடுகின்றன. எனவே இவை தொழிற்பெயர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ தொழிற்பெயரை ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மேக்சிமம் அதனுடைய விகுதி தல் தல் என்று முடியும். அதிகபட்சம் தல் தல் என்று முடியும். ஓடுதல், பாடுதல், நடத்தல். வருகை என்பது கொஞ்சம் ரேராக இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது இவ்வாறு ஆறு வகையாக இதை பிரிக்கப்பட்டுள்ளது. எனவே பண்பு பெயரை குணப்பெயர் என்றும் அழைக்கலாம். இதை பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக இன்னொரு புத்தகத்தில் இந்த ஆறு ஆறு வகை பெயர்களை இப்படி சொல்லியிருக்காங்க. வேறு சில எடுத்துக்காட்டுகளோட குறிப்பிட்டிருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு முழுமையான ஒரு புரிதல் நமக்குள்ளே ஏற்பட்டுரும். இப்போ பாருங்கள், இப்போது ஒரு பொருளின் பெயரை உணர்த்தும் சொல் பொருட்பெயர் என்று அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா பொருட்பெயர் என்றால் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. மரம், கோவில், மாலை, கை, செம்மை, கற்றல் இதெல்லாமே பொருட்களுடைய பெயரை உணர்த்துகின்றது. இப்போது எனவே இது பொருள் பெயராகும். ஒரு பொருள் என்ன வேணாலும் இருக்கலாம். நூல், மணி, உணவு, கடிகாரம், என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த இடத்துல கோவில்னு வருது. கோவில் என்பது ஒரு இடம். எனவே இடத்தை குறிக்கக்கூடியது இடப்பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இடம் என்பது பள்ளி, சென்னை, துறைமுகம், என்ன வேணாலும் இடமா இருக்கலாம். அடுத்தபடியே மாலை. மாலைனாவே காலப்பெயரை குறிக்கிறது. ஒரு காலத்தின் பகுதியை உணர்த்துகிறது. எனவே இது காலப்பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சித்திரை, முன்பனி, இரவு, வருடம், சரிங்களா, நேற்று, இன்று, நாளை, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள், நிறைய சொற்கள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது காலத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பயன்படுத்துவோம். எனவே இது காலப்பெயர். அடுத்தபடியாக கை. கை என்றால் சினை அல்லது உறுப்பு என்று சொல்வோம். எனவே உடல் உறுப்புகளுள் ஒன்றை குறிப்பதால் இவற்றை நாம் சினைப்பெயர் என்று அழைக்கின்றோம். அதை அந்த சென்டென்ஸை படிக்கும் போதே தெரியும் எதை பற்றி குறிப்பிடுகிறது. ஒரு இடத்தை குறிக்குதா, ஒரு சினை என்கிற ஒரு உறுப்பை குறிக்குதா, அல்லது காலத்தை குறிக்கிறதா, ஒரு பொருளை குறிக்கிறதா, ஒரு தொழிலை குறிக்கிறதா அப்படின்றத படித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். செம்மை. செம்மை என்பது ஒரு பண்பு பெயர். செம்மைன்னு என்னங்க? பொருள் பொருளினுடைய ஒரு நிறத்தை பற்றி, அதாவது அதனுடைய பண்பை பற்றி குறிப்பிடுகிறது. செம்மை அப்படின்னா பொருளுடைய பண்பு பெயர். பண்பு அப்படின்னா அதனுடைய வெண்மை, வடிவத்துடைய வட்டம் அல்லது கருமை, இந்த மாதிரி குறிப்பிட பயன்படுத்துகிறோம். கற்றல். கற்றல் என்ற ஒரு வேலையை செய்து முடிப்பது, அதாவது தொழிற்பெயர். இதில் பாருங்கள், ஒரு செயலை உணர்த்தக்கூடிய பெயர் தொழிற்பெயர். நடத்தல் தல் விகுதி வந்துள்ளது. ஆடுதல் தல் விகுதி வந்துள்ளது. ஓடுதல் தல் விகுதி வந்துள்ளது. இவ்வாறு பெரும்பாலும் தல் விகுதியை கொண்டு முடி முடிவடைந்தால் அது என்னவாக இருக்கும்? தொழிற்பெயராக இருக்கும். இப்போ அந்த தொழிற்பெயர் பொறுத்த வரைக்கும் தொழிலை செய்பவரை குறிப்பிட முடி குறிப்பிடக்கூடாது. என்ன தொழில் என்பதைத்தான் நாம் குறிப்பிட வேண்டும். இப்போது அறுவகை பெயர் சொற்களுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு காவியா புத்தகம் படித்தாள். புத்தகம் என்பது ஒரு பொருட்பெயர்.
இரண்டு, காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளிக்கு அப்படின்னா பள்ளி என்ன குறிக்குது? இடத்தை குறிக்குது, இடப்பெயர். மூன்று, காவியா மாலையில் விளையாடினாள். மாலை என்பது காலத்தை குறிப்பிடுகிறது, எனவே காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள். தலை என்பது சினை, எனவே சினை பெயரை குறிப்பிடுகிறது. காவியா இனிமையாக பேசுவாள். இனிமை என்பது பண்பை பற்றி குறிப்பிடுகிறது, எனவே இது பண்பு பெயர். காவியா நடனம் ஆடுதல் பிடிக்கும். தல் விகுதி வந்துள்ளது, அதுவும் இல்லாமல் ஒரு செயலை பற்றி குறிப்பிடுகிறது, எனவே தொழிலை பற்றி குறிப்பிடக்கூடியது தொழிற்பெயர். இவ்வாறு தான் அறுவகை பெயர்களை பார்த்த உடனேயே அது எதை பற்றி கூறுகிறது, எதை பற்றி குறிப்பிடுகிறது என்று கொஞ்சம் ரிலாக்ஸாக யோசனை பண்ணாலே ஈஸியாக நம்மளால் என்ன பண்ணிட முடியும், ஸ்கோர் பண்ணிட முடியும். அதனால் தெள்ள தெளிவாக நம்ம பார்க்கணும். இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சொல் என்ற ஒரு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனி டவுட் அப்படின்னா கண்டிப்பாக தெரிவிங்க. இந்த வீடியோவை நான் எந்த ஒரு எடிட் ஆப்ஷனுமே இல்லாமல் ஒரே டேக்கில் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். அதனால் முன்ன பின்ன வீடியோஸ் இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்டப் அமைன்னு நினைக்கிறேன். அதனால் தொடர்ந்து நம்மளுடைய சேனல் ஆதரிங்க. நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்டு உங்களுடைய சர்க்கிள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ண அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.